Day one ஃபுல்லாக ஒகேனக்கல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு டே டூ வந்து ஃபங்க்ஷனுக்கு மார்னிங்கே எழுந்து கிளம்பிட்டு இருந்தோம். ஸோ இந்த vlog ஃபுல்லாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சண்டே நல்லா நான்வெஜ் சாப்பிட்டனால காலைல எழுந்துட்டோன்னே ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு குட்டீஸுமே சூப்பராக கிளம்பிட்டானுங்க. நெக்ஸ்ட் நான் ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணிவிட்டு கீழே வந்து சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. என்னோட ஹஸ்பண்ட் குட்டீஸ் எல்லாருமே ஒரே மாதிரி கலரில் ஒரே மாதிரி டிசைனில் ட்ரெஸ் வேர் பண்ணியிருந்தாங்க. ரெசிடென்சிக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்து ரெஸ்டாரண்ட், அங்கேயே வந்து கிட்ஸ்க்கு ப்ளே ஏரியாலாம் இருந்துச்சு. நாங்கள் கிளம்பி வர்றதுக்குள்ளே அண்ணா அண்ணி லிஷான்லாம் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு. உள்ளே என்ட்ரு ஆகிட்டோமே என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பிடிச்ச சூப்பரான டிஷ் இருந்துச்சு. என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான மண்பானையில் கூழ் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்லாம் குட்டீஸ்க்கு ஊட்டி விட்டுட்டு நாங்களுமே சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்துட்டு கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுதான் என்னோடய ஃபைனல் லுக். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கீழே வந்துட்டு அந்த வியூ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அத்தை மாமா பசங்களாம் அப்போ தான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் போயிருந்தாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே ஃபேமிலியாக கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் வந்ததுக்கப்புறம் வேனில் வந்து கிளம்பியாச்சு கோவிலுக்கு. கோவில் இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த சாமி குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து ஐயனார் மாதிரி இருந்தாங்க. அருவாலாம் கையில் வச்சிருக்கிறத பார்த்துட்டு நானும் ஐயனார் தான் நினச்சிட்டேன். அப்புறம் அங்கே போனால் சொன்னாங்க முனியப்பன் சுவாமி பேர் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் உள்ள ரீச் ஆகிட்டுமே லிஷானுக்கு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சமத்தா உட்காந்து அழகாக அவங்க மாமா மடியில் மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க. அதாவது பசங்களுக்குலாம் வந்து இந்த குழந்தையா இருக்கும்போது கூட்டிகிட்டு போய் மொட்டை அடிச்சாதான் ரொம்ப அழுகுறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் கேசவ பாப்பா அழகாக அடிச்சுக்கிட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து மொட்டை அடிக்கும் போது த்ரீ இயர்ஸ் இருக்கும். சின்னவனுக்கு வந்து நைன் மந்த் தான். ஸோ ரொம்ப அழுதுட்டான் சின்னவன். ஆனால் கேசவ வந்து அழுகாமல் மொட்டை அடிச்சுக்கிட்டான். அதே மாதிரி லிஷானுமே சமத்தா மொட்டை அடிச்சுட்டு ரெண்டு பேருமே குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க வரதுக்குள்ள அத்தை வந்து தட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. கோவில் வந்து ஒரு பெரிய மலைக்கு அடிவாரத்துல இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கே வியூ செம்ம சூப்பரா இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பெரிய பெரிய பாறைக்கு நடுவுல தான் அந்த கோவிலே. மேல மூலவருக்கு செம்ம சூப்பரா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டோம்.
Hi friends, all subscribe to Deepi's vlog.
கீழே வந்துட்டு கொஞ்சம் பூஜை முறையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டு முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு கோழி அப்புறம் தும்பட்டி காயின்னு சொல்லுவாங்க, அதுதான் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஆடு கோழி மட்டும் தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து ஒரு கவருக்குள்ள இருந்து பிக் எடுத்தாங்க. நாங்கள் ஒரே ஓட்டமா ஓடி உள்ள போய் உட்காந்துட்டோம். ஒரு ஒரு குலதெய்வ சுவாமிக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அங்கே எல்லா பூஜையுமே முடிச்சுட்டு அத்தை மாமா வந்து சீர் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் எல்லாருமே அந்த ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வந்துட்டாங்க. லிஷான் குட்டிக்கு அவங்க மாமா அழகா ட்ரெஸ்லாம் போட்டு விட்டுட்டாங்க.
நெக்ஸ்ட் அவங்க மாமா கையாலேயே அழகாக மாலைலாம் போட்டுட்டு அத்தை மாமா வந்து பாப்பாவுக்கு செயின் வாங்கியிருந்தாங்க. அதையும் என்னோட ஹஸ்பண்ட் போட்டு விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் வந்து பாப்பாவுக்கு ஒரு ரிங்கும் பிரேஸ்லெட் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் குரூப்பாக ஒரு ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அண்ணாவோட அம்மா அப்பாவை நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அந்த ரிலேஷன்ஸ் எல்லாருமே அவங்க அவங்க கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு லிஷான் குட்டியை பிளஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்குள்ள ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு, அந்த பிக்கு வந்து சமையலில் செய்வாங்களா இல்லையான்னு, நம்ம லஞ்ச் இங்கே சாப்பிடலாமா வேணாமான்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் பெரியம்மா கிட்ட கேட்டிருந்தேன், அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க சில சாமிங்களுக்குலாம் ஆகாதனால நாங்கள் செய்யறது இல்லை, வெறும் கட் பண்ணிட்டு அப்படியே அவங்க கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஃப்ரீயாகவே இருந்துச்சு. எங்கள் அண்ணி வந்து அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சு தாம்பூலம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி எங்களுக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்து தாம்பூலம் கொடுத்துருந்தாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே உட்காந்தாச்சு. சைட் டிஷ்லாம் முன்னாடியே வந்துருச்சு. நாட்டுக்கோழி கிரேவி, அப்புறம் சிக்கன் கிரேவி, ஈரல், போட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் இலை போட்டு மட்டன் பிரியாணி, முட்டை ரைத்தா, ஸ்வீட் வச்சு சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு நாங்களும் அப்படியே கிளம்பியாச்சு. தர்மபுரி டு கிருஷ்ணகிரி வந்து வேனில் வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து சென்னை கோயம்பேடுக்கு வர்றதுக்காக புக் பண்ணியிருந்தோம். ட்ராவல்ஸுமே கரெக்டாக ஒரு எயிட் ஓ கிளாக் கிட்ட வந்து ஹோட்டலில் நிப்பாட்டிட்டாங்க. குட்டீஸ்க்கெலாம் டிஃபனை ஊட்டி விட்டுட்டு நாங்களுமே சாப்பிட்டுட்டு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வந்து கோயம்பேடு ரீச் ஆயிருந்தோம். அங்கேருந்து கேப் புக் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்படி தான் எங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Deepi's vlog subscribe பண்ணுங்க.
இந்த பிரித்திவி பையன் வேறு நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் தீபிஸ் vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறானா சப்போர்ட் பண்ணுறானே தெரியல எனக்கு. வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு டுவெல் ஃபிஃப்டீன் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ டியூஸ்டேவும் பிறந்துருச்சு. அழகாக வேலோட தரிசனத்தோட இந்த vlog அப்படியே முடிக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.